Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு திருநங்கை தாய் மகள் ரெண்டு பேரையும் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு சாம்பவி.
சாம்பவி. உங்க பேர்?
என் பேரு ஸ்ரீ.
எப்படி ஆடு வளர்ப்பு தொழில உள்ள வந்தாங்க, அரசு அவங்களுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செஞ்சுச்சு, அந்த உதவியை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பத்தி தான் கேட்க போறேன். தொடர்ந்து நம்மளோட வீடியோ பாருங்க, பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆடு வளர்ப்பு எப்படி லாபம்?
படிச்சு
இப்படிப்பட்ட ஆடை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம்? குட்டியா வாங்கி வளர்க்கலாமா, இல்ல செனையா வாங்கி வளர்க்கலாமா, இல்ல சிலர் வந்து கிடா குட்டிகளா வாங்கி வளர்க்குறாங்கல்ல கோயிலுக்கு,
இல்ல இல்ல ஒரு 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 ஏழு மாசம் மரியா வாங்கி வளர்க்குறது எங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குது.
நாங்க
ஏன்னா
எப்படி எப்படி லாபம்?
கெடாவா தான் வாங்குவோம்.
எப்படி லாபம்?
மேக்சிமம் நாங்க கிடா வாங்குவோம். எங்ககிட்ட இருக்கிற ஆடுகளை வச்சுதான் நாங்க ஆடுகள் வாங்குவோம்.
ம்
எப்படின்னா இப்போ ஒரு ஒரு ஆடுன்னு எடுத்துக்கோங்களேன், ஒரு நாட்டாடோ ஒரு பல்லாடோ எடுத்துக்கோங்க.
ம் ம்
அது வந்து வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து ஈனும்.
ம்
ஒரு சில ஆடுகள் மூணு குட்டி போடுற ஆடு இருக்கு, ரெண்டு குட்டி போடுற ஆடு இருக்கு, நாலு குட்டி போடுற ஆடு இருக்கு.
ம்
நம்ம அந்த வருஷத்துல ஈன்ற கணக்கை வச்சுதான் நாங்க அதுல லாபம் பாக்குறோம். இப்ப ஆறு மாசம் வந்து குட்டி போட்டிருக்கு.
ம் ம்
இந்த ஆறு மாசம் போட்ட பிரீடு வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது அடுத்த பிரீடுக்கா அது சினையாயிரும், அடுத்த பிரீடுக்கு அது பயிராயிரும்.
ம் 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 ம்
அப்படின்னு இருக்கும்போது இதுல நாங்க பொட்டை குட்டிங்களை வச்சுக்கிட்டு கிடா குட்டிகளை கழிக்கும் போது இதுல இப்போ ஒரு ஒரு கிடா குட்டி ஒரு ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு போச்சுன்னா ஒரு மூணு நாலு கிடா சோ சேர்ந்தாப்புல விற்கிறோம்னா அதுல ஒரு முப்பதாயிரம் கிடைக்கும்.
ம் ம் இந்த ஆடுகளுக்கான தீவனங்கள்லாம் என்ன வைக்கிறீங்க?
ஆஹ் எங்க ஆடை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் பகல்ல காட்டுல மேயும்.
சரி.
நாங்க தீவனம்னு சொல்லிட்டு வச்சோம்னா இந்த குச்சி புண்ணாக்கு மெயினா வந்து நாங்க குச்சி புண்ணாக்கு வைப்போம், கோதுமை தவிடு, அப்புறம் வந்து வீட்டுல நாங்க வந்து சாதம் வடிப்போம்.
ம் ம் ம்
ரேஷன் அரிசி சாதம் வந்து நல்லா வந்து மித்தவங்க மாதிரி நாங்க அந்த விதையெல்லாம்
சரி. ம் ஆனா ரொம்ப வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களே.
ரொம்ப வைக்க கூடாது.
வைக்க மாட்டோம். ஒரு நார்மலா ஒண்ணும்
இப்ப ஒரு பத்து
ஒரு நாளைக்கு உங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்புல என்ன டைம் நீங்க இதுல ஸ்பெண்ட் பண்றீங்க?
நாங்க வந்து காலையில ஒரு டூ ஹவர்ஸ், அப்புறம் ஈவினிங் ஒரு டூ ஹவர்ஸ்.
ம் உங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பு தொழில்ல என்ன வருமானம் கிடைக்கும்?
அவ்வளவுதான். ஒரு அஞ்சு
ஆடு வளர்ப்பு தொழில்ல என்ன வருமானம்னா, நாங்க விற்கும் போது ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆறாயிரம் லாபம் அப்படின்னு ஒரு பதினஞ்சு ஆடு பதினாறு ஆடு விற்போம்.
சரி, என்ன என்ன விலையில வாங்குறீங்க, என்ன விலைக்கு விற்கிறீங்க, அதை எனக்கு சொல்லுங்களேன், ஒரு விளக்கமா சொல்லுங்களேன்.
குட்டியா இருக்கும் போது குட்டியா இருக்கும் போது ரெண்டா ரெண்டாயிரத்துக்கு தான் ஆடு எடுப்போம் நாங்க குட்டி குட்டியா.
இல்ல, பேசிக்காவே நான் ரெண்டாயிரத்துக்கு தான் வாங்குவேன், நம்ம அடம் பிடிக்க முடியாதுல்ல.
அப்படி இல்லை, ஒவ்வொரு ஆடு ஒரு
இல்ல இல்ல அந்த ஆடு அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன ஆடு வருதோ அந்த ஆடு தான். அதாவது இப்ப இந்த ஆடு வந்தா தேரும்.
நான் இதுக்கு மேல வாங்க மாட்டேயா அப்படின்னா நீங்க என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க? ரெண்டாயிரம் தானே?
ரெண்டாயிரம் தான் என்னோட எஸ்டிமேஷன், ரெண்டாயிரம் தான்.
ம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குட்டி வாங்குறீங்க,
ஏன்
ம்
எவ்வளவு நாள் வளர்க்குறீங்க, எப்படி விற்கிறீங்க, அதுல என்ன லாபம் கிடைக்கும்?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குட்டி வாங்கி மேக்சிமம் ஒரு டென் மந்த்ஸ் சரிங்களா?
ம் ம்
பத்து மாசம்.
அது அங்க நாங்க பாக்குறத பொறுத்து இருக்கு. எயிட் மந்த்ஸ்லயும் போயிருக்கு, டென் மந்த்லயும் போயிருக்குது. அந்த அது அவ்வளவுதான்.
ம்
அதுல போய் ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த ஆடு எட்டாயிரம் ரூபாய் டு ஒன்பதாயிரம் பத்தாயிரத்துக்குள்ள போகும் சரிங்களா?
ம் ம்
அப்ப அந்த ரெண்டாயிரம் ரூபாய் போக மிச்சம் வர்றது எங்களுக்கு லாபம்.
ம்.
அதுலயே அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டி எடுத்துட்டு வந்துருவோம்.
அடுத்தடுத்த பேட்ச் வந்துரும்.
வந்து ஒரு மூணு
ம்.
இப்போ ஒரு
மாசத்துல மொதல் இன்னொரு பேட்ச் இருக்குல்ல ஒரு பதினஞ்சு, அந்த பதினஞ்சை கொண்டு போவோம்.
ம். ம்.
அப்புறம் அப்படி கொண்டு வருவோம். அப்படி போய்கிட்டே இருக்கும்.
ஒவ்வொரு பேட்ச் போக போக அடுத்தடுத்த பேட்ச் உள்ள என்ட்ரி ஆகிட்டே இருப்பாங்க.
சந்தையில வந்து இப்போ ஒரு ஆடை நீங்க வச்சிருக்கிறீங்க, நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் விலை சொல்றீங்கன்னா, என்னம்மா இதெல்லாம் விலை போகுமா, இது ஏழு ரூபாய்க்கு தான் போகும், எத்தனை கிலோ கறி இருந்துற போகுது அப்படின்னு சொல்லத்தானே செய்வாங்க.
ஆமா, பின்ன
அவங்க சொல்றாங்க.
அதை எப்படி நீங்க சமாளிப்பீங்க?
ஐயோ அத பாருங்க, இதெல்லாம் ஆடானே கேட்பாங்க.
ஆ.
வியாபாரிகள் நம்ம கிட்ட என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண முடியுமோ, ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து அதோட கேமிங் நல்லா தெரியும்.
தெரியும்.
ம்.
அவங்க நம்ம கிட்ட என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண முடியுமோ எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நம்மள நல்லா டாமினேட் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. எங்களுக்கு நாங்க வந்து முத போனவொடனே நாங்க லாபத்தெல்லாம் பாத்துடல, நிறைய நாங்களும் ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு ப்ராஃபிட்டர் பார்த்திருக்கோம்.
ம்.
அப்புறம் நாங்களும் அதுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கு பழகிருவோம் இல்லையா?
ம். ம்.
என்ன இப்போ
இல்ல, அது மதிப்பு தெரிஞ்சாதானே நம்ம ஒரு சக்சஸ் பண்ண முடியும். ஒரு ஆடு என்ன விலைக்கு தான் போகும்.
அப்படின்னு என்ன சொல்றதுன்னா,
கண்டிப்பாங்க நாங்க ஃபர்ஸ்ட் போன டைம்ல எல்லாம் நாங்க எங்களுக்குலாம் அதை பத்தி எதுவுமே தெரியாது.
ம். ம்.
நாங்களும் ஒரு ரெண்டு ஒரு நாலு வாட்டி கிட்ட நாங்க அந்த சந்தைக்கு போகும்போதுதான்
அப்போ ஓரளவு லாபமா விக்கிறதுக்கு நீங்க பழகிட்டீங்க.
விற்கிறதுக்கு நாங்க பழகிக்கிட்டோம்.
எங்க ஆடுகளோட இந்த கழிவுகள்னு சொல்லுவாங்கல்ல, அதோட புழுக்க, அது வந்து எங்களுக்கு ஒரு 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 வருஷம் ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துல வந்து அது ஒரு ரேட்டுக்கு போகுது.
ம். ம். ம்.
அது போக பற்றாத குறைக்கு நாங்க அது என்ன ஒரு ஒரு
அது எவ்வளவு வரும்?
ஒரு லோடு வந்து
டூ தௌசண்ட் ஃபைவ்
ம்.
ஒரு லோடு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் போகும்.
ஹண்ட்ரட் அந்த மாதிரி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரேட் போகும்.
ம். ஒரு வருஷத்துக்கு அதுல வேற உங்களுக்கு வருமானம் கிடைக்கும்.
அதுல வருது
அதுலயே நாங்க நாலு வாட்டி அள்ளி விட்டுருவோம். நாலு வாட்டி எல்லாம் போயிடும்.
வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு.
ஆமா, ஏன்னா நாங்க குட்டி தான் இங்க போடுறோம்.
ம். ம்.
அது போக நாங்க நாட்டு கோழிகள் வளர்ப்பு சைட்ல பிசினஸ் மாதிரி.
ம். அது எத்தனை கோழி வச்சிருக்கிறீங்க?
அது கணக்கெல்லாம் இல்லை, என்ன மாட்டோம். இந்த மரம் ஃபுல்லா இந்த சீட் ஃபுல்லா எங்க வீட்டுல கோழிகள் இருக்கும்.
ஆ.
கோழி சைட்ல இப்ப அதுகளுக்கு இதுகளுக்கு உண்டான பொருள் வாங்குறதுக்காகவாது எங்களுக்கு இந்த கோழி முட்டைகள்,
அதுவும் அப்பப்போ சைட்ல யாராவது கேட்பாங்க, போவோம்.
ம்.
அப்புறம் நாங்க இன்குபேட்டர் வச்சு கோழி குஞ்சுகள் எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். கோழிகள் நிறைய இருக்கு.
இந்த வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா? மகிழ்ச்சியா இருக்கா?
மகிழ்ச்சி, ஹாப்பி, வேற லெவல் ஃபீல்.
ஹாப்பியா நிம்மதியா இருக்கும்.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் நிம்மதியா சாப்பிடுறோம்.
ஹாப்பிலாம் வேண்டாம், நிம்மதியா இருக்குமா? வாவ்.
ம். இதெல்லாம் செய்ய சில பொதுமக்களோட பார்வை உங்க மேல எப்படி இருக்கு? திருநங்கைங்கிற ஒரு முத்திரை இருக்குல்ல, அந்த ஜென்ரல் பொதுவான பார்வையை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தொழில் பண்றீங்க, ஆடு வளர்க்குறீங்க, கோழி வளர்க்குறீங்க.
நிறைய பேருக்கு வந்து பொறாமப்பட்டிருக்காங்க, வாவ் இவங்க இவ்வளவு அழகா பண்றாங்களே அப்படின்னு.
ஒரு மேக்சிமம்
நிறைய பேர் எங்களை என்கரேஜ் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
நிறைய பேர் கோழி வாங்கணும்னா இவங்க கிட்ட வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து டைரக்டா அவங்க எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க.
டைரக்டா வந்து வாங்கிட்டு போயிருவாங்க.
ம்.
முக்கூடல் சந்தைக்கு நாங்க கோழி கொண்டு போறோம்னு சொன்னா நிறைய பேர் பாதியிலே வாங்கியிருக்காங்க.
ஏற்றுமதி இறக்குமதி.
நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. முட்டை வாங்க வருவாங்க, மெடிசனுக்கு முட்டை வாங்க வருவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் அது அந்த மாதிரிதான் நம்மள வந்து அவங்களும் சப்போர்ட் பண்றாங்க. பக்கத்துல இருக்க பீப்புள்ஸ் எல்லாம் it's well characters.
சரி, இப்போ உங்களை மாதிரி ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க, இந்த மாதிரி தொழில் செய்யணும்னு எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கத்தான் செய்யும். நம்மளும் ஒரு தொழில் பண்ணணும், வீட்டில் இருக்கணும், இந்த மாதிரி கடையில காசு கலெக்ஷன் போகக்கூடாது, டான்ஸ் ஆட போகக்கூடாது, ஒரு தொழில் பண்ணணும்னு இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தரோட சூழ்நிலை அவங்கள அந்த மாதிரி தள்ளி கொண்டு போயிடும். வருமானம் இல்லைன்னா எந்த தொழிலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி தொழில் செய்யலாமா? இது சக்சஸா இருக்கா? போதிய வருமானம் கிடைக்கா? அப்படிங்கிறத சொல்லுங்க.
என்ன நீங்க இதை செய்யலாமா, இதை செய்ய வேண்டாமா, இதை செய்யுங்க அப்படின்லாம் ப்ரொமோட் நான் பண்ண மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க செய்யணும்.
ம்.
ஆக்சுவலா திருநங்கைங்கிற ஒரு முத்திரையை நீங்க கிழிச்சு நீங்க நாங்க இப்படியும் எங்களால வாழ முடியுங்கிற ஒரு கான்செப்ட்ல பெண்களே பொறாமப்படுற அளவுக்கு நம்ம அழகாவும் நம்மளோட ஆட்டிடியூட் எல்லாத்தையும் பார்த்து நிறைய பேர் இருக்கிற டைம்ல அவங்கள அவங்களும் பொறாமப்படுற லெவலுக்கு நம்மளால நம்மளோட மனசுதான் கான்பிடென்டா இருக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு ஆடு செத்த உடனே, ஒரு ஆடு தொலைஞ்சு போன உடனே, ஒரு ஆடு தேரலங்குமே என்னடா இது நமக்கு மட்டும் இது ஏன் தான் அதை தொட்டோங்கிற கான்செப்ட் நம்ம நினைச்சிட்டோம்னா நம்ம வந்து அதை நம்ம அதை தொலைச்சிருவோம்.
ம்.
நம்ம ஒண்ணு நம்ம நம்மளை நம்பணும், இல்ல நம்ம ஒரு தொழிலை போட்டிருக்கோம் அந்த தொழில் நம்ம நம்பணும். டைம் அதுல போடணும், நம்மளோட இன்ட்ரெஸ்ட் அதுல போடணும், நம்மளோட லவ் அதுல போடணும். அப்பதான் நம்ம அதுல இருந்து அதோட interest plus love plus time is equal to money. அவன் அமேசான்ல பிளிப்கார்ட்ல எல்லாம் ஆட்டுப்புழுக்கிய வியாபாரம் பண்றாங்க.
<laughs>
ம்.
அவங்க சக்சஸ் பண்ணாமலா இருக்கிறான் சொல்லுங்க? என்ன வேணா ஒரு ஒரு பழைய ப குப்பைய பொறுக்கி கோடீஸ்வரனா, குப்பையை பொறுக்கி போடுறவன் அந்த கடை வச்சிருக்கவன் கோடீஸ்வரனா இருக்கிறான். அந்த குப்பையை வச்சு அவன் கோடீஸ்வரன் ஆகும்போது அவன் சக்சஸ் பண்ணலையா? எதுல வேணாலும் யார் வேணாலும் சக்சஸ் பண்ணலாம்.
அடுத்து இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்தி கொண்டு போறீங்க? இல்ல எப்படி
நகர்த்தி கொண்டு போகணும் இல்லையா? இப்போ ப்ரொமோஷன் வேண்டாமா நமக்கு?
என்ன பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்கு? <laughs>
இல்ல பண்ணலான் இருக்கோம்.
ஆ.
ஆக்சுவலா என்ன இங்க வந்து ஆடு மாடுகள் ஆடு மாடுலாம் மேய்கிறதுக்கு நல்ல ஒரு இடம் இருக்குது.
ம்.
நம்ம ஊர் சைடு எல்லாம் ஃபுல்லா விவசாய இடம், அங்க மேய்ச்சிட முடியாது. சோ இங்க வந்து நமக்கு இடம் இல்ல, அங்க இடம் இருக்கு. சோ என்ன பண்ணலாம்னு நினைச்சிருக்கோம்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இது அங்கேயும்
பண்ணை முறையில ஆடுகள் வளர்க்குற மாரி ஒரு
வளர்க்கலான்னு ஒரு
வளர்க்கலாங்கிற ஒரு
பிளான்ல இருக்கோம்.
பிளான் இருக்கு.
பிளான்ல இருக்கும். இறைவன் தான்
ஒரு என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா அப்படி பண்ணா நம்ம
அரசு உங்களுக்கு சொல்லுங்க.
இல்ல நம்ம அப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட டைரக்டா வியாபாரிகளே வந்து அள்ளிட்டு போயிடுவாங்கல்ல, அந்த ஒரு இது இருக்கு.
ம். ம். ம்.
நாங்க சந்தைக்கு கொண்டு போகணுன்ற அவசியம் இருக்காது.
அவசியம் இல்லை.
ஆஹ் அதுல கொஞ்சம் டைம்லாம் வேஸ்ட் ஆகுது.
ம். அரசு உங்களுக்கு செஞ்ச உதவிகள் என்ன? இன்னும் என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்க ஒரு பெ பெண்ணா முத மாற கஷ்டப்பட்ட டைம்ல எல்லாம் நாங்களாம் இப்போ பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் நாங்க செலவு பண்ணி சர்ஜரி பண்ணோம். இப்போ ரொம்ப நேர்த்தியான ஒரு surgeries, artificial breast implant surgery, sex reassignment surgery, plastic surgery, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே வந்துருச்சு. இதான் கவர்மெண்டோட இதுதான்.
ம்.
அப்புறம் நாங்க ஐடி மாத்துறதுக்கு எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. எங்களோட மெடிக்கல் கேர்ல கவர்மெண்ட் நல்லா தலையிடுது. அது நிறையா ட்ரஸ்ட்லாம் மூலமா அதெல்லாம் பண்றாங்க. அரசு எங்களுக்கு செஞ்சுச்சுங்க, நிறைய உதவி செஞ்சுச்சு. எங்களுக்கு
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you sir.
thank you thank you so much.
Thank you so much.
நம்ம கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் அந்த ஆடு வளர்ப்பு சம்பந்தமா தான் கேட்டிருக்கிறேன் ஃபுல்லா கேள்வி. அதுக்கு எல்லாமே கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை மாதிரி புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கும் இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் சார்பாக ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you sir.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான்.
நன்றி நன்றி.